ரொம்ப நுட்பம் சொல்லவா? எந்த ஒரு தாய் தகப்பன் கையிலே எடையை தூக்கி கொண்டு வருகின்ற பொழுது அந்த சுமையை தன் கைக்கு குழந்தை மாற்றிக்கொள்கிறதோ அந்த குழந்தை பெற்றோர்களை முதிர முதிர பார்த்துக் கொள்ளும். எந்த பெற்றோர் தன் குழந்தைகள் எதையும் சுமந்து விடக்கூடாதுன்னு போய் போய் பொட்டி தூக்குறீங்களோ, நீங்க சாவர வரைக்கும் அதுங்களை நீங்க தான் பார்த்துக்கணும். அது திரும்பி கூட பார்க்காது. இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு ஒரு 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 மந்திரம் சொல்லி தர சொல்றீங்களா? போதிமர சிந்தனை. இங்க பாருடா, நானும் உன் அப்பாவோ நானும் உங்கள் அம்மாவோ கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கிறோம், எங்களெல்லாம் பார்த்துக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீ நல்லா படித்து நல்லா உத்தியோகத்துக்கு போய் உன் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்துட்டு நீ நல்லா இருந்தாலே போதும். சொல்கிறீங்களா? சொல்லாதீங்க. இப்போ அதான் செஞ்சிட்டு இருக்கிறானுவோ. என்ன சொல்லுங்க தெரியுமா? இங்கே பாருடா, நானும் என் பொஞ்சாதியும் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டிய அத்தனை மகிழ்ச்சிகளையும் அடகு வைத்து உன் வாழ்க்கைக்காக நீ படிக்க வேண்டும், நீ முன்னேற வேண்டும் என்பதற்காக தியாக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீ வளர்ந்து இந்த குடும்பத்தை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்லி அந்த பிள்ளைகளை வளருங்கள். குடும்பம் என்கின்ற உறவினுடைய அந்த நெகிழ்ச்சித்தன்மை கொஞ்சம் உறுதிப்படுத்தப்படும்.